இந்த விஜய் டிவிகே மாநாட்டில் ஒரு நாற்பது பேர் இணையத்தில் வரைக்கும் நாற்பது பேர் இறந்திருக்காங்க. இதுக்கு மேலும் உயிரிழப்பு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யாரு காரணம், என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி இது நம்ம நிறைய விஷயம் பேசிருக்கோம். நமக்கு ஒரு சுய ஒழுக்கம், எங்க போறோம், எப்படி போறோம், யாரை இட்டுட்டு போறோம், அவங்களுடைய பாதுகாப்பு என்ன, நம்மளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த யார் பொறுப்பு எடுத்துப்பா, இது மாதிரி ஒரு மாசான ஒரு க்ரௌட்ல போய் நிக்கிறப்போ, ஈவன் நம்ம திருப்பதி கோயிலுக்கு போறப்ப கூட இந்த கூட்ட நெரிசல்கள்ல வந்து எப்படிலாம் இருக்க போறோம்னு பிளான் பண்ணுவோம். குழந்தைகள், பெண்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக போனாங்க. ஒரு எல்லாருக்கும் ஒரு அடையாளம் வேண்டும். அதே மாதிரி ஒரு அடையாளம் வந்து சினிமா ஈஸியா தருது. அந்த சினிமாவை வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணா பண்ண முடியும். சினிமான்றது மிகப்பெரிய ஆயுதம். அதுவும் செலிபிரிட்டியா வர்றது. இப்ப யூடியூப்ல நம்ம பேசினாலே நாலு பேர் பார்த்தா நம்ம வந்து ஒரு தெரிஞ்ச அறிமுகமா வந்து பேசுறாங்க. ஒரு பத்து பேர் கிட்ட நெருங்கி வந்து பழகுறாங்க. இதுதான் எல்லாருமே இது மாதிரி ஊடகத்தை உபயோகப்படுத்துறாங்க. இது அரசியல்னு வரப்ப பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து ரொம்ப குருட்டு பாடமா ஒரு அரசியலுக்கு உண்டான ஒரு தகுதி உள்ளவராக எல்லாரையும் எடுத்துக்கிட்டு அவங்கள வந்து முன்னெடுத்து அவங்கள போற்றி புகழ்றதுன்னு பண்றதுடைய விளைவுதான் இன்னைக்கு ஒரு நாற்பது பேருடைய உயிர் பலி. நம்மளும் ஒரு பொறுப்புள்ள ஒரு தாயா, தகப்பனா, பிள்ளையா இருந்து இது மாதிரி இடங்களுக்கெல்லாம் நம்ம உங்களுடைய நேரத்தை எப்படி செலவிடுறீங்க, எந்த ஒரு இடத்துக்கு போறீங்க, பாதுகாப்புன்றது எந்த அளவுக்கு முக்கியம்ன்றது பல இடங்களை நான் அழுத்தி சொல்லியிருப்போம். யாரும் அதெல்லாம் பார்க்கல. இப்போ வந்து நல்ல கல்வின்றதே இல்லாம போச்சு. அதனாலதான் செல்ஃப் ஒரு இதுவே இல்லை, டிசிப்ளின் கிடையாது. அதெல்லாம் சொல்லித்தான் ஆகணும். அதனுடைய விளைவு என்ன வேணா பண்ணலாம், என்ன வேணா இருந்துக்கலாம், சுதந்திரமா இருக்கலாம் அப்படின்றது. இப்போ இடத்தவங்களாம் பாத்தீங்கன்னா எல்லாம் முப்பது வயசுக்குள்ள இருக்கவங்க, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க தான் இருக்கும். கொஞ்சம் வயசானவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த காலத்து ஆளுங்கன்னு இந்த காலத்து சேர்ந்து செட் அப்படின்றவங்க வந்து ஐயோ இல்லை இதுக்கு முன்னாடி போய் நின்று இன்னைக்கு அவங்க வந்து இழப்பை சந்திக்கப்போ நம்மளுக்கு வருத்தமா இருக்கு. தயவு செய்து தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்றேன், கட்சிகள் மாதிரி ஆளுங்க வந்து மற்ற எதிர்கட்சிகளை வந்து குறை சொல்றதை விட்டுட்டு நீங்க பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து எப்படி வந்து கடைசி பயனாளிகளுக்கு வந்து எந்த விதமான ஒரு இழப்பு இல்லாம கரெக்டா போய் ஒரு பயனாளிகளுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணீங்கன்னா போய் சேரப்போகுதுன்றதை பிரச்சாரமா எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு கவர்ச்சியை விற்காதீங்க, கவர்ச்சியை வைத்து எதையும் அடையலாம்னு நினைக்காதீங்க. அவங்க ஒரு நல்ல ஒரு இளைஞர் சக்தியை தவறா வழி நடத்தாதீங்க. உங்களுடைய பிரச்சாரங்கள், நீங்க புதுசா எடுக்கிற ஒரு ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்ட் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க, இல்லைன்னா அந்த ப்ராஜெக்ட் உண்டான ஃபண்டிங் எப்படி ரெடி பண்ணி போறீங்க அப்படின்றத வச்சு பேசுங்க. ஏன்னா எல்லா ப்ராஜெக்டும் ஆல்ரெடி இருக்கு. இதை நீங்க எப்படி மெருகூட்ட போறீங்க, எப்படி வந்து யாருக்கும் சிதறாம உங்க கைக்கு பயனாளிக்கு சேரப்போகுதுன்றதை பேசுறீங்கன்னா மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும், மக்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறதுமா இருக்கும். அதே நேரத்துல அது ஓட்டாவும் மாறும். ஆனால் உங்கள் கவர்ச்சியை கூட்டமாக மாற்றி அந்த கூட்டத்தை தவறா வழிநடத்தி இன்று பல மனித உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். இதை வந்து எப்படி சொல்றதுன்னே தெரியல, யாரையும் கூட சொல்லவும் முடியல. இப்போ நம்ம நம்ம தான் நம்ம உயிரை பாதுகாக்கணும், நம்ம குடும்பத்தை பாதுகாக்கணும். தயவு செய்து சினிமா முகத்தை விட்டு நீங்கள் ஒரு தொழில் அதி அதிபராகவோ, நீங்கள் உங்களுடைய தொழிலில் மிளிர வேண்டும் என்பதாகவோ, செஸ்ல எல்லாம் நம்ம எவ்வளவு சாதிக்கிறோம், அவங்களால போட்டி பாதுகாக்கிறீங்களா, இல்ல போட்டி பேசுறீங்களா, நீங்க ஏன் அது மாதிரி வர முடியல யோசிச்சு பாத்தீங்களா? இது மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கிறப்போ இது மாதிரி கூட்டங்கள்ல போயிட்டு அவங்களுக்காக கத்திட்டு உயிரையும் விட்டுருக்கீங்க. வருத்தமான விஷயம்.